வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு விடுதலை போராட்ட வீரர்கள். கவிகளின் முதல் மொழி, கருத்துக்களின் புதுமொழி, கதைகளின் தொடர்மொழி, அதிசயமான எம்மொழி, தாய்மொழியான தமிழ் மொழியை வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். வேற்றுமையில் ஒற்றுமை கலந்து, தலைவர்களின் தியாகம் கடந்து, தாய் திருநாடு இந்திய நாடு. அழித்தோம் ஆங்கிலேயரை வேரோடு, அழித்தோம் ஆங்கிலேயரை வேரோடு, போராடிய தியாகிகளின் புகழ்பாடு, வீரம் போற்றுக நம் பாரத நாடு. எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் இந்திய மக்கள் என்ற மகாகவி பாரதியின் வரிகளுக்கேற்ப சாதி மதம் மொழி கடந்து கொண்டாடும் விழா சுதந்திர தின விழா. நம் தாய் இந்திய திருநாடு 1947இல் ஆகஸ்ட் 15இல் சுதந்திரம் அடைந்தது. சுதந்திரம் நமக்கு எளிதாக கிடைத்ததல்ல. வேர்வை சிந்தி, ரத்தம் சிந்தி, செக்கெடுத்து மிதிபட்டு வதைபட்டு உயிரை விலையாக கொடுத்து பெற்ற சுதந்திரம். நாம் இந்த பொன்னாளிலே நம் தேசத்துக்கு பாடுபட்ட தியாகிகளை நினைவு கூறத்தான் வேண்டும். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் என்று வருகிறது என்ற அகிம்சை வழியில் போராடிய மகாத்மா காந்தியும், அடிமேல் அடியாய் விழுந்த போதிலும் தன் கையில் உள்ள கொடியை கீழே விடாமல் கொடுத்திருந்த கொடிக்காத்த குமரனும், இந்தியாவை நிரந்தரமாக அடிமைத்தனத்திற்கு அனுப்பி வைக்கும் ஆற்றல் இவ்வுலகத்திற்கு எந்த சக்திக்கும் இல்லை, ஜெய்ஹிந்த் என வீரம் முழக்கமிட்ட சுபாஷ் சந்திர போஸும், வானம் பொழியுது பூமி விலகுது வெள்ளையர்களுக்கு ஏன் வரி என்று வாதிட்ட வீரபாண்டிய கட்டபொம்மனும், என்று தனியும் எங்கள் சுதந்திர தாகம் என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம் என்ற பாரதியும், அடுக்களை துடைப்பதும் படுக்கையை விரிப்பதும் பெண்ணின் தொழிலில்லையே, அடுக்களை துடைப்பதும் படுக்கையை விரிப்பதும் பெண்ணின் தொழிலில்லையே என்ற வாசகத்திற்கேற்ப பெண்கள் வெளியே வர அஞ்சும் காலத்தில் வாளேந்தி போரிய முதல் பெண் வீரமங்கை வேலு நாச்சியார். நம் தேசத்துக்காக பாடுபட்டு பலமுறை சிறை சென்றார் அஞ்சலை அம்மாள். இவர்களின் தியாகங்கள் இல்லை என்றால் நாம் இன்று சுதந்திர காற்றை சுவாசிக்க முடியாது. நாட்டோடு நாட்டை இணைத்து மேலே ஏறு, வானை இடிக்கும் மலை மேல் ஏறி விடாமல் ஏறு மென்மேல் ஏறு, நின்று பாரடா எங்கும் பாரடா புவி மக்களை, பாரடா உனது மானிட பிறப்பை, பாரடா உன்னுடன் பிறந்த பட்டாளத்தை, என் குலம் என்றுன்னை தன்னிடம் ஒட்டிய மக்களை, பெருங்கடல் பார்த்து மகிழ்ச்சிக்கொள், அறிவை விரிவு செய் அகண்டமாக்கு, விசால பார்வையால் விழுங்கு மக்களை என்றார் பாரதிதாசன். வாழ்க பாரதம், வளர்க பாரத நாடு. ஜெய்ஹிந்த். நன்றி, வணக்கம்.